தங்கமே, மனக்குழப்பத்தில் இருக்கும்போது இதை மட்டும் செஞ்சால் போதும், எந்த குழப்பத்திற்கும் உடனே தீர்வு கிடைத்துவிடும். சில சமயத்தில் உன் மனமானது மிகுந்த குழப்பத்தில் இருக்கும். எந்த முடிவை சரியாக தேர்ந்தெடுப்பது உனக்கு தெரியாமல் புலம்பிக் கொண்டிருப்பாய். நாம் செய்வது சரிதானா, இல்லை இதை செய்தால் ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா என்று ஒரு விஷயத்தை பற்றி 1000 முறை யோசிப்பாய். அதிகம் நம்பியிருந்த ஒரு விஷயம் உன்னை செவிட்டில் அறைந்தது போல் நம்பிய நீதான் முட்டாள் என்று பாடம் கற்கும்போது மனம் தானாகவே சஞ்சலப்படும். அதிலிருந்து மீண்டு வருவது என்பது மிகச்சிறிய சவால். ஒரு குட்டி கதை. புத்தர் தன் சீடர்களிடம் ஒரு முறை பயணம் சென்று கொண்டிருக்கும் போது மிகுந்த களைப்பு ஏற்பட்டது. அதனால் அங்கிருந்த ஆலமர நிழலில் இளைப்பாறுவதற்கு உட்கார்ந்தார்கள் அனைவரும். அவர்கள் உட்கார்ந்திருந்த இடத்திற்கு அருகில் ஒரு ஏரி இருந்தது. தண்ணீர் கொண்டு வர சொன்னார் புத்தர். மண்பானை ஒன்றை சீடர்கள் எடுத்துக்கொண்டு ஏரியில் தண்ணி பிடிப்பதற்கு போனார்கள். ஆனால் ஏரியிலோ குடிப்பதற்கு உகந்த தண்ணீரை கொண்டிருக்கவில்லை. அப்போதுதான் ஏரியை கடந்து கொண்டிருந்தது ஒரு மாட்டு வண்டி. அதை பார்த்த சீடன், அடடே, மாட்டு வண்டி ஏரியை கடந்து சென்றதால் ஏரி கலங்கிவிட்டது போல் என்று நினைத்து கொண்டான். ஏரி கலங்கியதால் அடியில் இருக்கும் சேரும் சகதியும் மேலெழும்பி நீரை அசுத்தப்படுத்தி விட்டது. இதனால் இப்போது தண்ணீர் குடிப்பதற்கு பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டது. இதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே சீடர் புத்தரிடம் தண்ணீர் கொண்டு போகாமல் வெறும் கையோடு சென்று இதையெல்லாம் கூறினான். புத்தர் சிரித்த முகத்தோடு தண்ணீர் கொண்டு வர சொல்லி அந்த சீடனை இன்னொரு சீடனை ஏரிக்கு அனுப்பினார். ஏரி மிகவும் தெளிவாக எந்தவித சலனமும் இல்லாமல் தூய்மையாக இருந்தது. பானையில் தண்ணீர் முகந்து கொண்டு ஆலமரத்திற்கு திரும்பிச் சென்றான் சீடன். தண்ணீரை பார்த்த புத்தர் சீடரிடம் ஒரு கேள்வி கேட்டார். அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? இப்போது தண்ணீர் சுத்தமாக இருக்கிறது, அதற்காக நீ என்ன செய்தாய் என்று கேட்டார். நான் எதையும் செய்யவில்லை, அதை அப்படியே விட்டு விட்டு வந்து விட்டேன் என்றான். நீ எதுவும் செய்யாமல் அப்படியே விட்டு விட்டு வந்து விட்டாய் அல்லவா, அது தானாகவே தெளிந்து விட்டது, அப்படித்தானே என்று கேட்டார். சீடனும் ஆமாம் குருவே என்று பதிலளித்தான். நம் மனமும் இதே போல்தான். அதிக குழப்பத்தில் இருக்கும்போது எதையாவது செய்ய வேண்டும் என்பதில்லை, எதுவும் செய்யாமல் அப்படியே விட்டுவிட வேண்டும், அது தானாகவே சரியாகிவிடும். சரிதானே தங்கமே? அவ்வளவுதான் தங்கமே. மனம் எப்பொழுதெல்லாம் குழப்பத்தில் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் எதுவும் செய்யாமல் அமைதியாக இருப்பது ஒன்றே உங்களுக்கு நன்மை செய்யும் தீர்வாக இருக்கும். எதையாவது செய்ய போய் மேலும் அதிக துன்பத்தை அனுபவிப்பதை விட எதையும் செய்யாமல் அமைதியாக இருந்து உங்கள் மனதையும் உங்கள் எதிரிகளையும் ஜெயித்து காட்டுவதுதான் புத்திசாலித்தனம். ஓம் சாய்ராம்.